வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் வேதாகமத்தில் உள்ள ஒவ்வொரு புத்தகத்தையும் கிரமமாக தியானித்து வருகிறோம். இப்பொழுது புதிய ஏற்பாட்டில் உள்ள பாதிக்கும் மேலான புத்தகங்களை எழுதிய அப்போஸ்தலனாகிய பவுலின் நிருபங்களை கற்று வருகிறோம். மூன்றாம் முறையாக அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தை தியானிக்கிறோம். ஒவ்வொரு விசுவாசியும் ஊழியத்தின் பாதையில் கடந்து செல்லக்கூடிய அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். ஊழியக்காரரின் தன்மைகளை பற்றி படிக்க நம்முடைய கவனத்தை திருப்புவோம். பவுல் இங்கே ஊழியத்தை பற்றியும், தேவன் நம்மை எப்படி ரட்சித்தார் என்பது பற்றியும், எப்படி நம் ஒவ்வொருவரையும் முன்குறித்து இயேசு கிறிஸ்துவின் சீசராகும்படி அழைத்தார் என்றும் அழகாக விளக்கியுள்ளார். நாங்கள் பைத்தியம் கொண்டவர்கள் என்றால் தேவனுக்காக அப்படி இருக்கும். தெளிந்த புத்தியுள்ளவர்கள் என்றால் உங்களுக்காக அப்படி இருக்கும். கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்றும், பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்காக மரித்து எழுந்தவர்க்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் தங்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆனபடினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோட ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஆதலால் அவருடைய உடன் ஊழியராகிய நாம் தேவனுடைய கிருபையை வீணாக்கக்கூடாது.
அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் இறையியலின் சிறந்த கருத்துக்களை வலியுறுத்துகிறார். அவர் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தில் போதகர்களுக்கு ஏற்ற கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கூறியுள்ளார். போதகர் சபையை எவ்வாறு நடத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தில் ஊழியத்தை பற்றி தெளிவாக விளக்கியுள்ளார். இது குறிப்பாக அவரை எதிர்த்தவர்களுக்கும் அவருடைய நிருபத்தை அசட்டை பண்ணினவர்களுக்கும் அவருடைய அப்போஸ்தலத்துவத்தை எதிர்த்து வாதிடுகிறவர்களுக்குமே எழுதப்பட்டதாகும். பவுல் பொதுவாக கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தில் அவரை சிநேகித்தவர்களுக்கு ஆலோசனை கூறினார். கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தில் அவரை பகைத்தவர்களுக்கும் குறிப்பாக முதலாம் நிருபத்தின் கருத்துக்களை எதிர்த்து வாதிடுகிறவர்களுக்கும் எழுதியுள்ளார். பவுலின் அப்போஸ்தலத்துக்குரிய தகுதிகளை சிலர் விவாதித்ததின் விளைவாகவே இந்த நிருபத்தில் ஊழியத்தை குறித்தும் ஊழியத்திற்குரிய தகுதியை பற்றியும் விளக்குகிறார். இது நமக்கு அதிக பயனுள்ளதாக விளங்குகிறது. மாத்திரமல்ல, கொரிந்திய சபை மக்களிடையே உள்ள பிரச்சனையின் விளைவாகவே முதலாம் நிருபம் எழுதப்பட்டுள்ளது. அது நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கும் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கிறது. ஆதலால் நாம் கொரிந்திய மக்களுக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பவுல் ஊழியத்தை பற்றி இரண்டாம் நிருபத்தில் எழுதும்போது அதோடு கூட ஊழியக்காரரின் பணியை பற்றியும் பயிற்சியை பற்றியும் ஊழியக்காரரின் தன்மைகளை பற்றியும் தெளிவாக விளக்குகிறார். அவர் ஒவ்வொரு விசுவாசியையும் தேவ ஊழியராகவே கருதுகிறார். தேவன் ஒவ்வொருவரையும் ரட்சித்ததன் நோக்கமே அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக தான் என்று பவுல் கூறுகிறார். எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் பவுல் நாம் கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம் என்று கூறுகிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். தேவன் நாம் நற்கிரியைகள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் இந்த நற்கிரியைகள் நம்மை ரட்சிக்காது. ரட்சிப்பு நிறைவேறுகிறதற்கு அது நமக்கு உதவியாய் இருக்கிறது என்று கூறுகிறார். பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் எபேசு சபையின் நோக்கமானது பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாக்கிய சபை பக்தி விருத்தி அடைவதுமேயாகும் என்று எழுதுகிறார். அதாவது ஊழியமானது விசுவாசிகளின் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனமே கொரிந்திய மக்களுக்கு ஆதாரமாக விளங்குகிறது. கொரிந்திய சபை இந்த வார்த்தைகளின் அர்த்தத்தை கண்டுகொள்ளவில்லை. அவருடைய வார்த்தைகளின் உண்மையை நாம் அறியாதவரை சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முடியாது. அதனால்தான் பவுல் சபையின் குருவானவரையோ அல்லது போதகரையோ கூறாமல் சபையின் மக்களை சுவிசேஷம் பிரசங்கிக்குமாறு கூறுகிறார்.
அநேக போதகர்களும் பெரிய நற்செய்தியாளர்களும் நம்மை போன்ற சாதாரண விசுவாசிகளால் தான் தேவனிடத்தில் திருப்பப்பட்டவர்கள். சில மக்கள் போதகரிடம் பேசாமல் நம்மை போன்ற விசுவாசிகளிடம் தங்களுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வார்கள். மற்றவர்கள் செய்யக்கூடாத ஊழியத்தை நாம் செய்து அவர்களை தேவனுடைய ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்துகிற தருணத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். சக் கோல்சன் என்ற பெரிய ஊழியரை கிறிஸ்துவண்டை வழிநடத்தியவர் ஒரு போதகரோ அல்லது சுவிசேஷகரோ அல்ல, ஒரு சாதாரண மனிதனும் விசுவாசியுமாகிய ஒருவரே இவரை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தினார். இவ்விதமாக கிறிஸ்துவனுடைய சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தில் உள்ள கருத்துக்களை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளாத வரை நாம் தேவன் விரும்புகிறபடி செயல்பட முடியாது. பவுல் இந்த நிருபத்தில் நாம் எல்லாரும் ஊழியர்கள் என்றும் ஊழியக்காரராகிய நாம் எப்படி முழுமையாக கருத்தோடு சுவிசேஷ ஊழியத்தை செய்வது என்றும் விளக்கமாக கூறியுள்ளார். தேவன் தம்முடைய ஊழியத்திற்கென்று எப்படி ஒரு மனிதனை தகுதிப்படுத்துகிறார் என்று கூறியுள்ளார். ஒரு சபையை குறித்து நான் இப்படியாக கேள்விப்பட்டேன். அங்கே 2.5 ஆண்டுகளாக போதகரை தேடி தேடி அலுத்து போன தலைவர் சினங்கொண்டார். ஒரு நாள் அவர் போதகர் பதவிக்கு வந்திருந்த விண்ணப்பங்களை எடுத்து தனது குழுவினருடன் அதை பகிர்ந்து கொண்டார். அதில் ஒரு விண்ணப்பத்தில், தலைவரே, இங்கே ஒரு போதகர் பதவி காலியாயிருக்கிறது என்று அறிந்து அதற்கு விண்ணப்பித்திருக்கிறேன். எனக்கு ஏறக்குறைய 50 வயது இருக்கும். ஒரு சபையில் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நான் பிரசங்கித்ததில்லை. தவறு ஏதும் செய்யாமல் அடிக்கடி சிறைச்சாலை சென்றிருக்கிறேன். பெரிய பெரிய ஊர்களில் உள்ள சிறிய சபையில் பிரசங்கித்திருக்கிறேன். நான் பலவீனனாய் இருந்தாலும் நான் பெரிய காரியங்களை செய்திருக்கிறேன். சிலர் என்னை கொல்லவும் என்னை சரீர பிரகாரமாக தாக்கவும் முற்பட்டிருக்கின்றனர். யாரால் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டேன் என்பது கூட எனக்கு தெளிவாக நினைவில்லை. ஆனாலும் நீங்கள் என்னை போதகராக ஏற்றுக்கொண்டால் என்னால் முடிந்தவரை சிறந்த முறையில் போதகராக பணியாற்றுவேன் என்று எழுதியிருந்தது. அந்த குழு தலைவர் சபையிலுள்ள ஒரு மனிதனை பார்த்து, இப்படிப்பட்ட மனிதனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அந்த மனிதன், தலைவரே, நீர் என்ன பைத்தியம் கொண்டவரா? பலவீனமுள்ள கலகம் பண்ணுகிற அநேகந்தரம் சிறைச்சாலை சென்ற ஒரு மனிதரை போய் போதகராக ஏற்க வேண்டும் என்று கூறுகிறீரே என்று கேட்டார். அப்பொழுது அந்த குழு தலைவர், அப்போஸ்தலனாகிய பவுல் நம்முடைய சபைக்கு விண்ணப்பித்திருந்தால் இவ்விதமான சாட்சியைத்தான் நாம் வாசித்திருப்போம் என்று கூறினார். அப்போஸ்தலனாகிய பவுல் பார்ப்பதற்கு விரும்பத்தக்க தோற்றமும் தகுதியும் உடையவராக இல்லாதிருந்தாலும் கூட அவரை போன்று ஒரு சிறந்த நற்செய்தி பணியாளரை, ஒரு சிறந்த எழுத்தாளரை, ஒரு சிறந்த போதகரை, ஒரு சிறந்த சபை நிர்வாகியை, ஒரு சிறந்த உபாத்தியாரை எந்த சபையிலும் காண முடியாது. இவ்வாறு அவரை சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் தேவனுடைய கிருபையினாலே மற்ற எல்லா அப்போஸ்தலரையும் தேவனுக்குள்ளாக வழி நடத்துகிறார்.
பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் இவ்வாறு கூறுகிறார்: என்னுடைய சீஷத்துவத்தின் ஆதாரமே நீங்கள்தான். நான் இங்கு வந்தபோது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரிவாக இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுதோ கிறிஸ்துவுக்குள்ளாக ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளாய் இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனுடைய ஜனமாய் இருக்கிறீர்கள் என்பதே என்னுடைய சீஷத்துவத்தின் ஆதாரம் என்று கூறுகிறார். பவுல் சுவிசேஷமானது என்ன என்பது பற்றியும், நற்செய்தி பணியானது என்ன என்பது பற்றியும், ஊழியமானது என்ன என்பது பற்றியும் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் எழுதியுள்ளார். 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் துவங்கி 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வரை நாம் வாசித்தோமானால் இதை கண்டறியலாம். இவ்விதமான உன்னதமான கருத்துக்கள் அடங்கிய இந்த பகுதியில் அற்புதமான ஊழியம் நிறைவேற சில சொந்த கருத்துக்களையும் தெளிவாக விளக்கியுள்ளார். இங்கே பவுல் ஒரு சிறந்த முன்னோடியாக திகழ்கிறார். அவரை தூண்டின உற்சாகப்படுத்தின காரியத்தை கூறுகிறார். ஊழியம் என்றால் என்ன என்பதையும் ஊழியக்காரரின் பொறுப்பை பற்றியும் கூறுகிறார். ஒவ்வொரு மனிதனும் தேவனிடம் ஒப்புரவாக வேண்டும். ஒப்புரவாக்கப்பட்ட விசுவாசி ஒப்புரவாக்கப்பட்ட ஊழியத்தை செய்ய வேண்டுமானால் அதற்கு தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். இதை ஒப்புரவாக்கப்படுதல் என்று ஒரே வார்த்தையில் கூறலாம். இதோடு கூட பவுல் கிறிஸ்துவுக்கும் தேவ ஊழியருக்கும் இடையே உள்ள உறவை கூறுகிறார். இங்கே அவர், நாங்கள் பைத்தியம் கொண்டவர்கள் என்றால் தேவனுக்காக அப்படி இருக்கும், தெளிந்த புத்தியுள்ளவர்கள் என்றால் உங்களுக்காக அப்படி இருக்கும். கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரை மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்றும், பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம் என்று கூறுகிறார். பவுல் கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவானது தேவனாலே உண்டாயிருக்கிறது என்று கூறுகிறார். விசுவாசியாகவோ போதகராகவோ ஊழியராகவோ நாம் இருப்போமானால் கண்டிப்பாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நம்முடைய வாழ்வில் கண்டிப்பாக சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் தான் பவுல் கொரிந்தியருக்கு எழுதின 2ஆம் நிருபம் 5ஆம் அதிகாரத்தின் 18ஆம் வசனத்தில், இவை எல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார் என்று கூறுகிறார். ஆதியிலே தேவனும் மனிதனும் இணைந்துதான் இருந்தனர். எப்பொழுது ஆதி மனிதனான ஆதாம் பாவம் செய்தானோ அப்பொழுது தேவனுக்கும் மனிதனுக்கும் பிரிவு உண்டாயிற்று. அதுவே தேவனுக்கு மனிதன் சத்ருவானதற்கான அடிப்படை காரணமாகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்ததன் மூலமாக தேவன் உலகத்தாருடன் ஒப்புரவாகி மனிதனுக்கு பாவத்தினால் உண்டாயிருக்கிற தண்டனையை போக்கி விடுதலையை கொடுத்தார்.
ஒப்புரவாக்கப்பட்ட விசுவாசியாகிய நாம் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார் என்று கூறி மற்றவர்களை தேவனிடம் ஒப்புரவாக்கப்பட நாம் அவர்களை தூண்ட வேண்டும் என்று கூறுகிறார். நாம் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஒப்புரவாக்கப்பட்டோம் என்பதையே முக்கியமான கருத்தாக பவுல் கூறுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் நம்முடன் ஒப்புரவாகியுள்ளார் என்பதை விசுவாசிக்கிறோமா? நாம் இயேசு கிறிஸ்துவிடம் ரட்சிப்புக்காக வருகின்றோமா அல்லது உலக பிரகாரமான காரியத்திற்காக வருகின்றோமா? நாம் தேவனாலே இயேசு கிறிஸ்து மூலமாய் கிடைக்கிற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அன்பானவர்களே, நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய சுயத்தை விட்டு கிறிஸ்துவை மையமாக கொண்டு ஜீவிக்கிறபடினாலே யாராவது உங்களை குறை கூறுகிறார்களா? அப்படி இருந்தால் பவுலைப் போல் கிறிஸ்துவைப் போல் தேவசித்தப்படி வாழுகிறீர்கள் என்று அர்த்தம். அது மிகவும் நலமான காரியம். தேவனிடம் இன்னும் ஒப்புரவாகாதிருந்தோமானால் இப்பொழுதே அவரிடம் அறிக்கையிட்டு ஜெபிப்போம். நாம் புது சிருஷ்டி என்று பவுல் கூறும் சத்தியங்களை கற்றுக்கொள்வோம். இங்கு பவுல் ஊழியரின் தொடர்புகள் கிறிஸ்துவுடன் எவ்வாறு இருக்கிறது என்று கூடுதலாக ஒரு படி சென்று விளக்குகிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். அவன் ஒரு புது சிருஷ்டி, எல்லாமுமே புதியதாகிவிட்டது. மனிதர்களை இதற்கப்புறம் அவர் ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்கிறார். எல்லாம் புதிதாகிவிட்டது, பழையவைகள் ஒளிந்து போயின. அவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறமையால் எல்லாம் புதிதாயின. கிறிஸ்துவுக்குள் இருப்பது என்றால் என்ன? கிறிஸ்துவினால் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஏனென்றால் அவரால் ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் உபயோகமான மற்ற காரியங்களையும் இயேசு கிறிஸ்துவினால் பெற்றுக்கொள்கிறோம். கிறிஸ்துவுக்குள் என்பதனை எவ்வாறு நாம் புரிந்து கொள்கிறோம்? அநேகர் நான் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்பர். ஆனால் அவர்கள் பெருமை எடுத்துக் கொள்கிறார்களே தவிர வேறொரு உண்மையான காரியம் அவர்களிடம் இல்லை. தேவனை நாம் ஏற்றுக்கொள்வது முக்கியமானாலும் தேவன் நம்மை ஏற்றுக்கொள்வதே அதி முக்கியமான காரியமாகும். இயேசு ஜனங்களை சந்தித்த போது ஜனங்கள் தங்களுடைய திட்டத்திற்குள் இயேசுவை அழைத்தனர். பேதுரு லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் இயேசுவை படகிற்குள் அழைத்தார். அப்பொழுது இயேசு அந்த படகை மீனினால் நிரப்பினார். பேதுருவை இயேசு அழைத்து, மீன்களை பிடிக்க வேண்டாம், மனிதர்களை பிடிக்கிறவனாய் உன்னை மாற்றுவேன் என்று இயேசு கூறுகிறார். மீன் கூட்டுறவு அங்காடியின் பொறுப்பாளரான செபெதேயுவை விட்டு மனிதர்களை பிடிக்கிறவராய் இயேசுவின் பின்னே பேதுரு சென்றார். இந்த சம்பவத்தின் துவக்கத்திலே பேதுரு ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார். முடிவிலே ஆண்டவர் தம்முடைய திட்டத்திற்குள் பேதுருவை அழைத்து செல்கிறார். சம்பவத்தின் துவக்கத்திலே இயேசு கிறிஸ்துவினால் வாழ்ந்த பேதுரு சம்பவத்தின் முடிவிலே இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறார்.
கிறிஸ்துவே இயேசுவின் பங்காக இப்போது இருக்கிறார். மேலும் பேதுரு கிறிஸ்து என்ன செய்கிறாரோ அந்த வேலையின் பங்காக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து பேதுருவை தம்முடைய திட்டத்திற்குள் இணைத்து விட்டார். அன்பானவர்களே, கிறிஸ்துவுக்கு நாம் ஸ்தானாதிபதிகளாய் இருக்கிறோம் என்று பவுல் எழுதுகிறார். கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் அழைக்க எண்ணியதன் நோக்கம் என்ன? அவருடைய அழைப்பை, அவருடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்வதன் நோக்கம் என்ன? அதுவே கிறிஸ்துவுக்கென்று நாம் எடுக்கும் மூன்றாவது படியாகும். கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது என்று பவுல் சொல்கிறார். ஒரு முறை இயேசு கிறிஸ்து நம்மை ஒப்புரவாக்கின பின்பு நாம் நமக்காக வாழாமல் கிறிஸ்துவுக்காக வாழ்கிறோம். நான் எதை செய்தாலும் இயேசு கிறிஸ்துவுக்காக செய்கிறேன் என்பதே பவுலின் நோக்கமாகும். வேதாகமத்தின் இந்த அழகிய பகுதியில் அப்போஸ்தலனாகிய பவுல் மூன்று காரியங்களை இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகளுக்கு கூறுகிறார். இதில் கிறிஸ்துவினால், கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவிற்காக என்ற மூன்று முக்கிய அம்சங்களை காணலாம். ஊழியத்தை பற்றி பவுல் இந்த கடிதத்தில் கூறுகிறார். 2 கொரிந்தியரின் முதல் 6 அதிகாரங்களை ஒரு சில தடவைகள் கற்றால் ஊழியரின் ஊழியம் என்ன என்பதனை தெளிவாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஒரு நல்ல பொக்கிஷத்தை ஊழியர் தன்னுடைய சரீரத்தில் பெற்றிருக்கிறார். அந்த நல்ல பொக்கிஷம் கிறிஸ்துவே. ஊழியன் கிறிஸ்துவுடன் ஒப்புரவாகும் போது, ஒரு விசுவாசி கிறிஸ்துவுடன் ஒப்புரவாகும் போது கிறிஸ்துவையே பார்த்து கொண்டிருப்பதனால் கிறிஸ்துவைப் போலவே மாறிவிடுகிறான். கிறிஸ்துவோடு ஒப்புரவாகும் போது பெரியதோர் பொக்கிஷத்தை மண்பாண்டத்தில் பெற்றுக்கொள்கிறோம். நாம் வெறும் குயக்கலமே, சாதாரண மண்பாண்டமே. இதுவே கிறிஸ்துவின் பொக்கிஷமாகும். வெளிப்படையான வகையிலே கிறிஸ்துவை உலகிற்கு நாம் காட்டுகிறோம். கிறிஸ்துவின் அழகை வெளிக்காட்ட ஆண்டவரே குயக்களத்திலே வெளிப்புறத்தில் அழுத்தங்களை அனுமதிக்கிறார். சிறிய குயக்களத்தின் மேல் அழுத்தம் மோதி அடிக்கிறது. தேவன் இதை அனுமதிக்கிறார். இந்த 2 கொரிந்தியரில் சோதனைகளும் பரீட்சைகளும் ஊழியருக்கு உண்டு என்னும் கருத்தினை பவுல் அழுத்தமாக கூறுகிறார். இந்த குயக்களத்திலே பரீட்சைகளினால் சோதிக்கப்பட்ட பொக்கிஷத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் உலகம் எண்ணுவது என்ன? இவர்களும் சாதாரண குயக்களம்தானே என்று எண்ணுகிறார்கள். அதுவும் தன்னால் இயன்ற ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்துகிறது. அது தன்னை போன்றே தானும் ஒரு சிறிய குயக்கலம், எனவே நாமும் ஒரு சாதாரண குயக்கலம் என்று எண்ணுகிறது. ஆனால் தேவன் நாம் வித்தியாசமான குயக்கலம் என்பதை உலகம் அறிய அவர் எதிர்பார்க்கிறார். இந்த சிறிய களிமண் பாண்டம் உயிர் திறந்த பொக்கிஷத்தை கொண்டிருக்கிறது. அந்த பொக்கிஷத்தை நாம் எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும்? தேவன் அழுத்தங்களை அனுமதிக்காவிட்டால் நம் பொக்கிஷத்தை எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும்?
மண்பாண்டத்தின் வெளியே தேவன் அழுத்தங்களை அனுமதிக்கும் போது ஊழியர் தன்னுடைய சிறகுகளை அறிந்து கொள்கிறார். ஊழியர் தன்னுடைய சிறப்புகளை இந்த கஷ்டங்களின் போது உணர்ந்து கொள்கிறார். பின்பு ஜனங்கள் நம்மை பார்த்து அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் எத்தனை நேர்மையாய் நடந்து கொள்கிறார்கள் என்று சொல்வார்கள். ஜனங்கள் நம்மை பார்த்து இவர்களுடைய குயக்களத்தில் ஏதோ ஒரு நன்மையான காரியம் காணப்படுகிறது என்று எண்ணி நம்மை கூர்ந்து கவனிப்பார்கள். இவ்வண்ணமே மக்கள் நம்முடைய அழைப்புக்கு செவிசாய்ப்பார்கள். இது தேவன் நமக்கு கொடுக்கும் ஊழியமாகும். இந்த ஊழியங்களை நாம் கற்றுக்கொள்ளும் போது பவுல் எந்த ஒரு திட்டத்தையும் நாம் கற்றுக்கொள்ள செய்யவில்லை. உபாயங்களையோ தந்திரங்களையோ யுக்திகளையோ சிறிய தந்திரமான பிரசங்கத்தையோ அவர் கொடுக்கவில்லை. கலாசாலைகளில் நடைபெறும் பாடத்திட்டங்களைப் போன்ற அமைப்பை உருவாக்கவில்லை. பவுல் இறையியலையோ எபிரேய கிரேக்க பாஷைகளைப் போன்ற மூல பாஷைகளையோ கற்றுத்தரவில்லை. பவுல் அவைகளை பற்றி அக்கறை கொள்ளவும் இல்லை. 6ஆம் அதிகாரத்தில் பவுல் வேலையாட்களின் பணியை பற்றி எழுதுகிறார். இது 5ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக எவ்வாறு நாம் தேவனுடைய வேலைக்காரர்களாய் நம்மை விளங்கச் செய்ய முடியும் என்பதனை எழுதுகிறார். பாடுகளிலே, தேவைகளிலே, துன்பத்திலே, அடிகளிலே, காவல்களிலே, குழப்பத்திலே, உழைப்பிலே, கண் விழிப்புகளிலே, உபவாசங்களிலே நாம் எவ்வாறு உழைக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்துகிறார். இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் மத்தியில் அந்தவித உபத்திரவத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றும் பவுல் கூறுகிறார். கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும் மாயமற்ற அன்பிலும் என்று தொடர்ந்து வருகிற வசனங்களில் ஒரு ஊழியன் எவ்வாறு சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து தற்காத்து எதிராளியை எதிர்க்க செயலிழக்க செய்ய வேண்டும் என்று குறிப்பாக கூறுகிறார். முதலாவதாக தேவன் புயலை அனுமதிக்கிறார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். சிறிய குயக்கலத்தை தேவன் புயலில் சிக்க அனுமதிக்கிறார். அந்த புயல் என்பது என்ன? பாடுகள், தேவைகள், துன்பங்கள், அடிகள், காவல்கள் போன்றவைகளே. ஒரு ஊழியன் இதற்கெல்லாம் மாறாக தூய்மை, ஞானம், நீடிய பொறுமை, அன்பு போன்றவற்றால் பதில் கொடுக்க வேண்டும். இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட நல்ல காரியங்களினால் பொல்லாத உலகிற்கு எவ்வாறு பதில் கொடுக்க முடியும் என்ற கேள்வி எழும்புகிறது. நமக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உண்டு. அதை கொண்டு ஒரு ஊழியர் தேவைகளுக்கு பதில் கொடுக்கிறார். அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் பரிசுத்த ஆவியானவர். மாயமற்ற அன்பு, தூய்மையான அன்பு, சத்திய வார்த்தை, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் போன்ற காரியங்களை கொண்டு நாம் அழுத்தங்களுக்கு பதில் கொடுக்கலாம். பவுல் நான் சிறிய மண்பாண்டம் என்று கூறுகிறார். எல்லா ஊழியரும் மண்பாண்டங்கள்தான். எனினும் சில மண்பாண்டங்களில் கீறல் உண்டு. இவ்வாறு நாம் செயல்பட்டால் உலகம் நம்மை பெரிய வார்த்தைகளால் புகழும். ஆனாலும் தேவன் நாம் சிறிய மண்பாண்டமே என்று நினைவு கூற விரும்புகிறார்.
இதெல்லாம் நம்முடைய ஊழியத்தின் மூலம் செயல்பட வேண்டும். அதனால் இந்த அழுத்தங்கள் வர தேவன் அனுமதிக்கிறார். ஆனாலும் தேவன் ஆசீர்வாதங்களை தந்து அழுத்தங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண உதவி செய்வார். அப்பொழுது நம்முடைய பணி ஆசீர்வாதமாகவும் உண்மையான பலனை தருவதாகவும் இருக்கும். அப்படியே தேவன் இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு காண்பிக்க நம்மை அழைக்கிறார். அதிகாரமுள்ள, அதாவது உண்மையுள்ள ஊழியத்தை எல்லா விசுவாசிகளும் செய்ய தேவன் எதிர்பார்க்கிறார். இரண்டு வீடுகள் ஒரே மாதிரி கட்டப்பட்டிருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அது ஒரே மாதிரியாக இருக்கிறது என கற்பனை செய்து பார்ப்போம். அதன் அடியில் என்ன அஸ்திபாரம் இருக்கிறது என்று நாம் பார்க்க முடியாது. புயல் இரண்டு வீட்டையும் அசைக்க பார்க்கிறது. அப்பொழுதுதான் அதன் உண்மையான தன்மையை அறிந்து கொள்ள முடியும். இதைத்தான் இயேசு கற்பாறையில் மற்றும் மணலில் கட்டப்பட்ட வீடுகளின் உவமையின் மூலம் கூறுகிறார். ஒரு வீடு வீழ்ந்து விட்டது, ஆனால் மற்றொரு வீட்டில் அழிவு ஏற்படவில்லை. அதற்கு திட அஸ்திவாரம் இருந்ததினால் அது விழவில்லை. இதுவே இந்த இரண்டு வீட்டிற்கும் உரிய வித்தியாசமாகும். செழுமை உபதேசம் வீட்டின் நிலைக்கு எல்லா நேரமும் எப்பொழுதும் ஒத்துவராது. செழுமையின் உபதேசத்தைப் போல் மனிதர்கள் எப்பொழுதுமே செழுமையானவர்களாய் இருந்தால் சிறிய குயக்காலத்தின் பொக்கிஷத்தை எவ்வாறு நாம் வெளிக்காட்டுவது? புயல்களின் மத்தியில் பாடுபடும் விசுவாசிகளிடம் இந்த ஒப்புரவாகுதலின் ஊழியம் ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. பவுல் இந்த சூழ்நிலையில் ஊழியர் எவ்வாறு மிகுந்த மன உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறார். பவுல் தம்முடைய சொந்த அனுபவங்களை குறிப்பிடுகிறதை நாம் சற்று கவனிப்போம். நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேக தரம் மரண அவஸ்தையில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன், 3 தரம் மிலாறுகளினால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லெறியுண்டேன், 3 தரம் கப்பல் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேகம் தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண்விழிப்புகளிலும் பசியினாலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன் என்று கூறுகிறார். மேற்கூறிய வசனங்கள் பவுலின் போராட்டத்தை குறிக்கிறது. அதைதான் ஒரு போதகர் புயல் என்று அழைக்கிறார். பவுலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நபர்கள் ஏராளமாக இருந்தனர். எதிர்ப்பாளர்கள் வரும்போது பவுல் தம்மிடம் தேவன் எதிர்பார்க்கும் தகுதி இருக்கிறது என்று விளங்கச் செய்கிறார். அப்படிதான் நீங்களும் நானும் தேவனுடைய ஊழியக்காரர்களை விளங்க செய்கிறோம். வாழ்க்கையின் புயலை எவ்வாறு சந்திக்கிறோம் என்ற கேள்வி எழும்புகிறது. நம் வாழ்க்கையில் நம்மை எதிர்ப்பவர்களை எவ்வாறு எதிர்கொள்கிறோம்?
தேவன் நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு நாம் நம்மை எதிர்ப்பவர்களிடம் இருந்து தற்காத்துக் கொள்ளலாம். ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்களை கொண்டு புயலை சந்தித்து மக்களுக்கு ஆதரவாக இருப்பதே ஊழியம். மக்கள் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்து நம் மூலமாக வெளிப்படுகிறார். ஏதோ ஒரு விசேஷம் இந்த சிறிய மண்பாண்டத்தில் இருக்கிறது என்று நினைத்து மக்கள் நம்மிடம் வந்து கிறிஸ்துவை ஏறெடுத்து பார்த்து ஏற்றுக்கொள்வார்கள். அந்த பொக்கிஷம் கிறிஸ்துவே என்று படிப்படியாக அறிந்து கொள்வார்கள். சாத்தான் ஆவிக்குரிய மனக்கண்ணை குருடாக்கியிருக்கிறான். எனவே நாம் கிறிஸ்துவை வெளிப்படையாக வெளிப்படுத்த வேண்டும். அன்பானவர்களே, முதலாவது பவுல் ஒரு ஊழியரின் மறுரூபத்தை குறித்து கூறுகிறார். பின்பு அவர் ஊழியர் எவ்வாறு திறந்த மனதோடு இருக்க வேண்டும் என்பதையும் குறிப்பிடுகிறார். ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை தேவன் எல்லா விசுவாசிகளுக்கும் கொடுத்திருக்கிறார். இந்த ஊழியத்திற்கும் பிரசங்கத்திற்கும் பெரிய ஆலயத்திற்கும் பெரிய கூட்டங்களுக்கும் அநேக மக்கள் கூட்டத்திற்கும் சில யுக்திகளுக்கும் சம்பந்தமில்லை. பவுல் உண்மையான ஊழியம் எது என்பதை வடிவமைத்து காட்டும்போது வார்த்தையை திறமையோடு விவாதிப்பது என்பது உண்மையான ஊழியமல்ல. மாறாக நாம் தேவனுடைய வார்த்தையாக மாறி நம்மை மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கூறுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சாயல் தெரிகிறதா? தேவனுடைய சாயலை பெற்றவர்களாக வாழ நம்மை அர்ப்பணிப்போம்.
நிகழ்ச்சியை கேட்டமைக்காக நன்றி கூறுகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.